ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் வெளியான பெரிய நடிகர்களுடைய மரண மொக்கையான படங்களை தான் இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிறோம். அஞ்சாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீரதீர சூரன் பாகம் இரண்டு இருக்கு. அது விக்ரமுடைய நடிப்பை குறை சொல்லவே முடியாது. ஆனால் அவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் நமக்கும் தெரியும்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ரெண்டாவது பாகம்னு சொன்னாங்க, ஆனால் முதல் பாகத்தில் என்ன நடந்திருக்குன்னு தெரிஞ்சாதான் ரெண்டாவது பாகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதே நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதாவது ஒரு பெரிய அறிவாளியா இன்டலெக்சுவலாக படம் எடுக்கிறங்கிற பேர்ல ஒரு சாதாரண மக்களுக்கு புரியாத அளவில் தான் படம் எடுத்து வச்சிருந்தாங்க.
ஆஹா.
என்ன அப்படின்னா, அந்த படத்துல ஒரு ரவுடியா இருக்கிறாரா, இல்லை அவர் நல்லவரா இருக்கிறாரா, இல்லை குடும்பத்துக்காண்டி அந்த தொழிலை விட்டுட்டு வெளியில போனாரா,
யாரா நீங்களா?
ஏன்னா இதெல்லாம் பழைய என்ன சொல்ல அதிர பழசான ஒரு கான்செப்ட் இந்த படம்லாம். அதுல வந்துட்டு விக்ரம் எப்படி நடிச்சார் அப்படிங்கிறதே பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஆனால் விக்ரமுடைய நடிப்புக்கு தீனி போடக்கூடிய அளவுக்கான அந்த படத்துல ஒண்ணுமே கிடையாது. அதனாலேயே அந்த படம் பெரிய ஃபெயிலியர் ஆச்சு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
நாலாவது இடத்துல இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி. விடாமுயற்சிலாம் பார்த்தா அஜித் வந்து பல வருடங்களா திரையில காணாத, அதாவது ஏதோ சொன்ன மாதிரி பட்டி கேட்டான் மிட்டாய் கடையை பார்த்த மாதிரின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அஜித் அவர்களை வந்துட்டு பல வருடமா அந்த திரையிலே பார்க்காதனுடைய அந்த ஒரு அந்த ஒரு இதுல இருந்த அவருடைய ரசிகர்களாக இருக்கட்டும், பொதுவாகவே அவர்களுக்கு ரசிகர்கள்னு சொல்ல முடியாது, வெறியர்கள் தான் சொல்லணும். அப்படி இருந்தவங்களுக்கு இவரை பார்க்கணும், திரையில பார்த்தா போதும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்துல போய் அந்த படம் வந்துட்டு பார்க்க போனாங்க. ஆனால் அது ஒட்டுமொத்தமாகவே எல்லாரோட ரசிகர்களையும் அதிருப்தி தான் சா வாங்குச்சு. ஏன்னா மகிழ் திருமேனி மாதிரி ஆள்கள் டைரக்டராக இருக்காங்க. அஜித் அவர்கள் பல வருஷமாக திரையில் இல்லாமல் மறுபடியும் அந்த படத்தை தேர்ந்தெடுத்து நடிச்சிருக்காரு. அது ஒரு ஆங்கில படத்தோட தழுவல் அப்படிங்கும்போது அந்த படத்தில் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொண்டு வந்திருக்க முடியும் அப்படிங்கிறது நம்ம யோ யோசிச்சே பார்க்க முடியாத விஷயங்களை அதில் பண்ணியிருக்க முடியும். ஆனாலும் கூட அந்த படத்தோடைய அந்த எடுக்கக்கூடிய அந்த லாங்கு வந்து அந்த பீரியட் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அந்த படத்தை வந்துட்டு ரொம்ப படு மோசமான நிலைமைக்கு தள்ளிருச்சு. ஒரு ஒரு ஆங்கில படத்தை தழுவி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது அந்த ஆங்கில படத்தையே திரும்ப எடுத்து வச்சிருந்தா, அப்படியே எடுத்து வச்சிருந்தா கூட படம் நல்லா இருந்திருக்குமோ என்னமோ. இதில் சம்மந்தமே இல்லாமல் ஏதோ சில விஷயங்கள் சொல்ல வரேங்கிற பேரில் சொல்லி அந்த படம் சொதப்பிருச்சுங்கிறது தான் ஒத்துக்கிறணும்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்துல என்ன பண்ணுவேன்.